நாலு நாளாக எங்கள் ஊர் வில்லேஜ் ஆஃபீஸுக்கு போயிட்டுருக்கோம். முதல் நாள் பார்த்தீங்கன்னா V A O இருந்தாங்க, கொஞ்சம் பிஸின்னு சொன்னாங்க. ரெண்டாவது நாள் போனப்போ அவங்க இல்லை, அசிஸ்டன்ட் மட்டும் இருந்தாங்க. மூணாவது நாள் இன்றைக்கி நாலாவது நாள் போனப்போ இந்த மாதிரி தான் பூட்டு தொங்கிட்டு இருக்கு. டோர் பக்கத்தில் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருந்து அதில் கால் பண்ணி கேட்டாப்போ கேம்பில் இருக்கேன், அதாவது உங்களுடன் ஸ்டாலின் கேம்ப் இருக்கு இல்லையா, அது நடந்துட்டு இருக்கு, அங்கே இருக்குது, இன்னைக்கு பார்க்க முடியாது, திங்கக்கிழமை வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி கேம்பெல்லாம் நல்லா தான், நிறைய மக்கள் பயனடைவாங்க, இல்லாமல் இல்லை. அதே நேரம் வரி கட்டுறதா இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது தேவைக்காக விஏஓயை பார்க்க வராங்க இல்லை, அவங்க என்ன பண்ணுவாங்க? நம்ம தமிழ்நாட்டில் படித்த மக்கள் இல்லையா என்ன? கூட பத்து பேரை வேலைக்கு எடுத்து போட்டால் என்ன? எவ்வளோ பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் காத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் தமிழ்நாடு அரசு யோசிக்காதா? இன்னொரு பக்கம் இந்த V A O இந்த மாதிரியான அதிகாரிகளும் மனுஷங்க தானே, அவங்களும் எவ்வளோதான் ஓடி ஓடி வேலை பார்ப்பாங்க. இந்த மாதிரி கேம்பெல்லாம் சில பல மக்கள் பயனடைவாங்க, இல்லாமல் இல்லை. ஒரு பக்கம் அந்த மாதிரி தான், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி அதிகாரிகளாக பார்க்க முடியாமல் மக்கள் சிரமப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இங்கே தான் விஏஓயை பார்க்க முடியலை, இன்னொரு வில்லேஜ் ஆஃபீஸுக்கும் போக வேண்டியது இருந்தது வரி கட்டுறதுக்காக. இருப்பாங்களா இல்லையான்னு சந்தேகத்தில் தான் போனால் அங்கே பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. இந்த மாதிரி V A O எல்லாம் பார்க்க போயிட்டு திரும்பி வந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா?